Merry Christmas! Ho, ho, ho! Merry Christmas!
நேயர்கள் அனைவருக்கும் இனிய இளங்காலை வணக்கங்கள். தடய வலைத்தளமூடாக தடயம் சொந்தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆம், பனி தூவும் மார்கழியோடு இன்றைய நாளில் பண்டிகை கால நிகழ்ச்சியூடாக மீண்டும் இணைவோம். அந்த வகையிலே Christmas, அதாவது நத்தார் என்று அழைப்பார்கள். நத்தார் நிகழ்வை பற்றி பகிர்ந்து கொள்வோம். Christmas என்றால் எல்லோரும் முதலில் நினைப்பது நண்பர்கள் வீட்டிற்கு சென்று கேக் சாப்பிடுவதுதானே. ஆனால் Christmas கொண்டாட்டத்தின் பின்னணியும் அதில் ஏற்பட்ட பல மாற்றங்கள் குறித்தும் யாருக்கும் தெரியாது. Christmas என்ற வார்த்தை கிறிஸ்ட் மாஸ் என்ற இரண்டு வார்த்தையின் இணைப்பு மூலம் உருவானது. இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டு சரியாக தெரியவில்லை என்பதால் கிமு 7க்கும் 2க்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் பிறந்திருக்கலாம் என்று நம் வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். ஆண்டாண்டு காலம் சென்றாலும் தூய ஆண்டவரின் வருகையை வழிமேல் விழி வைத்து தினமும் எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே பிதாவால் அனுப்பப்பட்ட குமாரன் பாவங்கள் போக்கி சாபங்கள் நீக்க பூமியிலே குட்டி பாலகன் இயேசுவாய் பிறந்தார். அந்த நாளை மட்டற்ற மகிழ்ச்சி கொஞ்சும் நாளாகவும் உலகத்திற்கு விடிவு தந்த நாளெனவும் அனைத்து கிறிஸ்தவ மக்களும் இவ்விழாவை கொண்டாடுகிறார்கள். அதே போலவே யூதர்களின் பருவகாலம் நாள்காட்டிகள் மூலம் கணக்கிட்டு ஒரு யுக அடிப்படையில்தான் டிசம்பர் 25ஆம் தேதியன்று Christmas பண்டிகை கொண்டாடப்படுகிறது என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினம் Christmas என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் இயேசுநாதர் எப்போது பிறந்தார், Christmas என்ற வார்த்தையின் பின்னணி ஆகியவை மிகவும் சுவாரஸ்யமானது. Christmas பண்டிகையை முதன் முதலில் 4வது நூற்றாண்டைச் சேர்ந்த மேற்கத்திய கிறிஸ்தவர்கள் கொண்டாடியதாக சில வரலாற்று குறிப்புகள் உள்ளன. ஆனால் வேறு சில பிரிவுகளை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து ஜனவரி 6ஆம் திகதி இயேசு பிறந்ததாகவும் கொண்டாடினர்.
எப்படி இருப்பினும் Christmas பண்டிகை என்பதை உலகம் முழுவதும் கிறிஸ்தவ மக்கள் மிக சிறப்பான நாளாக கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்த தினத்தை கிறிஸ்தவர்கள் விசேஷமாக கருதுவதால் அன்றைய தினம் பல புதிய பணிகளை தொடங்குவதையும் அவர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். கிபி 800ஆம் ஆண்டு Christmas பண்டிகை அன்று சார்லிமேனி என்ற பேரரசன் மன்னராக பதவியேற்றான். அதன் பிறகு கிபி 855ஆம் ஆண்டு இட்முண்ட் என்ற தியாகி மன்னராக முடிசூடப்பட்டான். கடந்த 1066ஆம் ஆண்டு இங்கிலாந்து மன்னன் முதலாம் வில்லியம் மன்னராக முடிசூடப்பட்டார். மேலும் 1377ஆம் ஆண்டு இங்கிலாந்து மன்னன் இரண்டாம் ரிச்சர்ட் Christmas பண்டிகையை மிக விமர்சையாக கொண்டாடினார். கடந்த 1643ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய தீவுக்கு Christmas தீவு என்று பெயரிடப்பட்டது. Christmas பண்டிகையொட்டி வரலாற்றில் சில ருசிகரமான சம்பவங்கள் நடைபெற்று உள்ளன. Christmas பண்டிகைக்காக முதன் முதலில் Christmas மரம் வைக்கும் வழக்கம் 1510ஆம் ஆண்டு ரிகா என்ற இடத்தில் துவங்கியது. கடந்த 1836ஆம் ஆண்டு Christmas பண்டிகைக்கு அலாபாமா என்ற பகுதியில் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது. 1840ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் முதன் முதலாக Christmas வாழ்த்தட்டைகள் அனுப்பும் வழக்கம் துவங்கியது. இப்படி Christmas பண்டிகை நாட்டு மக்களிடையே பிரபலமடைந்து பின்னர் உலகமெங்கும் விமர்சையாக கொண்டாடும் வழக்கம் உருவானது. Christmas பண்டிகை அன்று மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள பரிசு பொருட்களை பரிமாறிக்கொள்வதும் போட்டிகளை நடாத்துவதும் என்று பல கோணங்களில் கொண்டாட்டம் விரிவடைந்தது. Christmas பண்டிகையின் போது கிறிஸ்தவர்கள் குழுக்களாக சேர்ந்து கரோல் சர்வீஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இந்த கரோல் நிகழ்ச்சியில் குழந்தை இயேசுவை வாழ்த்தியும் அவரது பிறப்பு, அவர் உலகில் வந்த நோக்கம் உள்ளிட்ட கருத்துக்களை கொண்ட பாடல்கள் பாடப்படுவது வழக்கம். கடந்த 1847ஆம் ஆண்டு பிரான்சில்தான் முதல் முறையாக Christmas கரோல் சர்வீஸ் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இந்த கரோலில் ஓ ஹோலி நைட் என்ற பிரபல Christmas பாடல் பாடப்பட்டதாக கூறப்படுகிறது.
பண்டைய காலத்தில் வாழ்ந்த ஐரோப்பியர்கள் பேய், பிசாசு, அசுத்த ஆவிகள் உள்ளிட்டவர்களுக்கு அதிகமாக பயந்தனர். வருடத்தில் நீண்ட இரவு கொண்ட நாட்களில் அவை மக்களுக்கு தீமை விளைவிக்கும் என்று நம்பினர். இதனால் நீண்ட இரவுகளுக்கு பிறகு சூரியன் உதிக்க வேண்டும் என்பதற்காக Christmas பண்டிகையை கொண்டாடி வந்துள்ளனர். இறைமகன் இயேசு பிறந்த நாளே Christmas பண்டிகை எனப்படும். கன்னி மரியாவும் யோசேப்பும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த நிலையில் திடீரென ஒரு நாள் மரியா முன்பு காபிரேயல் தூதர் தோன்றினார். அவர் அவரை நோக்கி கூறியவாறு, அருள்மிக பெற்ற மரியாவே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று கூறினார். இந்த வாழ்த்தை கேட்டு மரியா கலங்கி நின்றார். உடனே வானதூதர் மரியாவை பார்த்து, மரியாவே, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை பெற்றுள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். அவர் உன்னத கடவுளின் மகனாவார். அவர் பெரியவராயிருப்பார், அவரது ஆட்சிக்கு முடிவே இராது என்று வானதூதர் கூறினார். உடனே மரியா, இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். அதற்கு வானதூதர், தூய ஆவி உம் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். பின்னர் வானதூதர் திடீரென அவரை விட்டு மறைந்து விட்டார். இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண் மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவார் என ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து தூதர் பணித்தவாறே மரியாவை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அகுஸ்து சீசர் மக்கள் தொகையை கணக்கிட கட்டளையிட்டு தம் பெயரை பதிவு செய்த யோசேப்பு மரியாயோடு யூதேயாவிலுள்ள பெத்லேகம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். அந்நேரம் மரியாவுக்கு பெருகாலம் வர விடுதியில் இடம் கிடைக்காததால் மாட்டுத் தொழுவத்தில் தெய்வ மகன் பிறந்தார். குழந்தையை துணிகளால் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தினார்.
பண்டைய காலத்தில் வாழ்ந்த பாரசீகர்களும் பாபிலோனியர்களும் Christmas பண்டிகையை வருடத்தின் நல்ல நாளாக கொண்டாடி வந்தனர். Christmas பண்டிகை அன்று பாரசீக நாட்டில் உள்ள எல்லா அடிமைகளுக்கும் ஒரு நாள் விடுதலை அளிக்கப்படும். மேலும் சிலர் தங்கள் அடிமைகளை பரிசாக பரிமாறிக்கொண்டனர். சில எஜமான்கள் Christmas பண்டிகை அன்று மட்டும் அடிமைகளுக்கு வீட்டில் முழு சுதந்திரம் கொடுத்ததாகவும் வரலாற்றில் குறிப்புகள் உள்ளது. அப்பொழுது இடையர்கள் வயல்வெளியில் தங்கியிருக்கும் போது தூதர் தோன்றி, அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியொன்று. இன்று ஆண்டவராகிய மெசியா தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் எனக் கூறினார். பின் இடையர்கள் மரியா, யோசேப்பு, குழந்தையும் கண்டார்கள். பின் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே திரும்பிச் சென்றார்கள். உலக மக்களை பாவத்திலிருந்து மீட்க மீட்பர் இயேசு பிறந்தார். இதை நினைவு கூறும் வகையில் Christmas பெருவிழா உலகம் முழுவதும் மகிழ்வுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இயேசுவின் அன்பு இனிமையான அன்பு, இன்னா செய்தாருக்கும் இரங்கும் இறைவனின் அன்பு. அது தாயன்பு போன்றது, தந்தை உள்ளம் போன்றது. என்னையும் நேசிக்கச் சொன்னது, என் அயலானையும் நேசிக்கச் சொன்னது. என்றென்றும் மாறாதது என் மாசற்ற இயேசுவின் அன்பு. இயேசு பிரானின் இனிய நத்தார் வரலாற்றை உலக வாழ் கிறிஸ்தவ மக்களுக்காகவும் தடய சொந்தங்களுக்காகவும் புனிதமாய் மீட்டி நினைவூட்டினோம். இந்த சந்தோஷத்துடன் அனைவருக்கும் இனிய Christmas நல்வாழ்த்துக்களை மகிழ்வுடன் தெரிவிப்பதோடு மற்றுமொரு பண்டிகை கால நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியமுள்ள டெனிஷா.